அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருணைக்கிழங்கு மசியல். இது வந்து பிடிக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. இது வந்து அடிக்கடி நம்ம வந்து சேர்த்துக்கணும். அது இல்லாம இது வந்து புது கிழங்கா இருந்துச்சுன்னா நம்ம உடனே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கிழங்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து பழசாகுதோ அப்பதான் டேஸ்டாகவும் இருக்கும். புதுசா நம்ம புது கிழங்குலேயே நம்ம வந்து செஞ்சோம்னா நாக்கெல்லாம் அரிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் நம்ம வாங்கி ஒரு 2 வாரம் கழிச்சு நம்ம செஞ்சோம்னா நல்லா இருக்கும். பழைய கிழங்கு ஆச்சுன்னா டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இதுல புளிக்குழம்பு வைக்கலாம், அப்புறம் வந்து மசியல் செய்யலாம். மசியல்லாம் செஞ்சோம்னா சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். கெட்டும் போகாது. நல்லா ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா கொஞ்சம் புளியெல்லாம் ஊற்றி வைக்கும்போது சூப்பரா இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கூட. பைல்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அடிக்கடி இதை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ நல்லது. இதுல வந்து நிறைய நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம இதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிழங்கு வந்து குக்கரில் ஒரு 2 விசில் 3 விசில் விட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா பாத்திரத்திலே நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சோம்னா இப்படி தோல் உரிச்சாலே வந்துடும். பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா நம்ம வந்து இப்படி உரிச்சாலே வந்துடும். நல்லா இந்த மாதிரி நீங்கள் தோல் உரிச்சுக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சு இந்த மாதிரி தோல் உரிச்சுக்கலாம். இது வந்து வேக வச்சு நம்ம இந்த மாதிரி தோல் உரிச்சு தான் செய்ய முடியும். இதை நான் தோல் மாதிரி தோல் உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து கையில் போட்டு நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா மசிச்சு வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது சாம்பார் பொடி. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போடுவோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு விட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். மசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த மசியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தால் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், இருந்தாலும் டேஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாய், ஏற்கனவே மிளகாத்தூளும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு வணக்கிடலாம். பச்சை மிளகாய் இது வந்து நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வெங்காயத்தோடையே நீங்கள் தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நான் வந்து தக்காளி வந்து சேர்க்கல, அதுக்கு பதிலாக கொஞ்சம் புளி வந்து சேர்த்துக்குவேன். சில பேர் வந்து தக்காளி சேர்ப்பாங்க, சில பேர் வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதிலாக கொஞ்சம் புளி அதிகமாக ஊற்றிக்குவேன். ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், 2 நாள் ஆனாலும் கெடாது. விருப்பம் இருந்தால் நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்தாப்புல ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளியும் போட்டு இந்த வெங்காயத்தோட நீங்கள் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
சின்ன வெங்காயம் தான், ஏன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த கருணைக்கிழங்கு மசியல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கருணைக்கிழங்கு அந்த மசிச்சு வச்சோம்ல, அதை வந்து இதோட போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கருணைன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்கங்க.
ம்.
இப்போ இது நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளிக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸு, சின்ன இவ்வளோ சைஸு இவ்வளோ புளியை வந்து நல்லா கழுவிட்டு, புளியை நல்லா 2-3 முறை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கலாம். இதில் புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு நல்லா இது புளியிலே நல்லா வேகட்டும். இது வந்து புளி கொஞ்சம் பழசாக இருக்கனால கொஞ்சம் கருப்பாக தெரியுது. பழைய புளி, போன வருஷத்து புளி, அதனால கொஞ்சம் பாருங்கள், நல்லா புளியெல்லாம் நல்லா இஞ்சி சூப்பராக வந்து நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
போன வருஷம் புளி.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பரிமாறிக்கலாம். ஒரு தட்டில் போட்டுக்கலாம். மசியல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பாக காரமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதத்துக்கு சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். இந்த பழைய சாதத்தோட இதை வச்சு சாப்பிட்டோம்னா இது மாதிரி 2 குண்டா பழைய சாதத்தை அடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பழைய சாதத்தை போட்டு நல்லா கரைச்சாச்சு. கருணைக்கிழங்கு மசியலை வச்சு நம்ம சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
நீ சாப்பிட்றத பார்த்தா எனக்கு எச்சி வருது.
இந்த பழைய சாதத்துக்கும் இந்த கருணைக்கிழங்கு மசியலுக்கும் நல்லா புளிப்பு காரமாக சூப்பராக இருக்கு.
நல்லா காரசாரமாக.
இது மாதிரி 2 குண்டா உள்ள போகும், அப்படி இருக்கு டேஸ்டா, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கருணைக்கிழங்கு மசியலை நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.